வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை கொஞ்சம் பெரிய வீடாக மூவ் பண்ணலாமா அப்படின்னு வந்து பார்த்துட்ருக்கோம். பிரணவா ஓகேவா?
இந்த ஸ்டேஜில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. வெல்லம் வந்து இப்போ வந்து இதாட்டி நான் 2 கப்பு போட போகிறேன். வெல்லம் வந்து 1க்கு 1.5 போடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. So இன்றைக்கி பார்க்குற இந்த vlog ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னோட ரெகுலர் ரொட்டீனில் எடுக்கிற சில சில கிளிப்பிங்ஸ்லாம் அந்த vlogல கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங்லேருந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நானும் மார்கழி முடியறதுக்குள்ளே ஆக்சுவலாக கோலம்லாம் போடாமல் இல்லை, அம்மா போட்டுருவாங்க, நான் போடுவேன், எல்லாம் போடுவேன். பட் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. பட் வந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகாகவும் நமக்கு வராது. ஸோ ஏதாவது ஒரு வீடியோவாவது வந்து நம்ம அழகாக ரெடி பண்ணி போட்டு கலர்லாம் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இப்போ நான் ரெடி பண்ண போகிறேன், ஐ மீன் போட போகிறேன். எந்த அளவுக்கு அவுட்லுக் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மார்னிங்கிறதுனால ஒரு கலர்ஃபுல்லான கோலம்லேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நிறைய ஒர்க் இருக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுவே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ப்ளூ கலர் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது. ஓகேங்க, ஒரு சிம்பிளான ஒரு கலர்ஃபுல் கோலம், அவ்வளோதான். நமக்கு இங்கே வேலை முடிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து நல்லா பயங்கரமாக கோலம் போடுறவங்களாம் அந்த வீடியோ பார்ப்பீங்க. அதை பார்த்துட்டு இதுக்கு நீ இவ்வளோ பில்டப் கொடுத்துருக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ நமக்கு இவ்வளோ தான் வரும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. ஐ மீன் இந்த மார்கழி முடியறதுக்குள்ளேயாவது ஒரு கோலம் வந்து நம்ம கலர் கோலம் போட்டு நம்ம வீடியோவில் போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன் மெனக்கெட்டு அப்படி தான் சொல்லணும். ஏன்னா மார்னிங் எல்லாம் கடகடன்னு முடிச்சுட்டு நமக்கு நம்மளோட ரொட்டீன் சரியாக இருக்குது. இப்போ நீ பாடு. அண்ட் அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. ஆக்சுவலாக சோஃபாவுக்கு மேலே போகிற கவர், ஏன்னா சோஃபா கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அவுட்டு, புதுசு தான் வாங்கணும். அட்லீஸ்ட் பொங்கலுக்காவது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணணும். நிறைய வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை கொஞ்சம் பெரிய வீடாக மூவ் பண்ணலாமா அப்படின்னு வந்து பார்த்துட்ருக்கோம். இன்னும் டிசைட் பண்ணலை. ஸோ இருந்தாலும் சோஃபா கொஞ்சம் மேலே தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேட் ஆகிடுச்சு. ஸோ அது மேலே கவர் போடலாம்னு சொல்லிட்டு நான் அங்கே இருக்கும்போது வந்துருச்சு. இது எப்படி இருந்ததுன்னு எனக்கும் தெரியல. செக் பண்ணிவிட்டு அதையும் போட்டுட்டு இந்த வீடியோ திருவாதிரை அன்றைக்கி எடுத்துகிட்ருக்கேன். அன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா களி கூட்டு, நம்ம அதை வந்து ரெடி பண்ணலாம். மேபி இது நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு, நல்லா இருந்தது அப்படின்னா இதோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். மேபி எனக்கு அது வேணும்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் கொஞ்சம் டார்க் கலர் பார்த்தேன், பட் எல்லாமே டார்க்காக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் சூஸ் பண்ணேன். நல்லா இருக்குங்க, ஓகே தான். சரி, இதை நம்ம சோஃபாக்கு ஃபுல்லாக போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இது ஃபுல்லாக அப்படியே நீளமாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஷேப் பார்த்து அழகாக வந்து இதை கட் பண்ணிக்கணும். சின்னது கவர் நல்லா பெருசாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தனித்தனியாகவே கட் பண்ணிவிட்டு ஸோ இது மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னொரு பீஸ் பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எது வந்து ப்ரைஸ் ரீசனபிளாக இருக்கோ அதை ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்ததும் எக்ஸாக்டாக இதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம், இல்லை ரிட்டன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது கொஞ்சம் இன்னும் இந்த கேக் சைஸ் வந்து பெருசாக இருந்தது அப்படின்னா கீழே அந்த சோஃபா கலர் தெரியும். ஸோ இந்த லைன் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் மேலே வரும். அண்ட் இங்கேயுமே அதே தான். ஸோ அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். சோஃபாவோட கலர் தெரியும். இது சின்ன சோஃபா அப்படின்னால இது ஃபுல்லாகவே நம்மளால் கவர் பண்ண முடியுது. ஸோ நாங்கள் எங்கே தொங்குனா பிரணக்குட்டி சும்மா இருக்க மாட்டான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நான் கவர் பண்ணி விட்டேன். வாவ், போட்டதுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு சிம்பிளான விஷயந்தான், பட் அதை கம்ப்ளீட் பண்ணதும் பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை. ஸோ சோஃபா கொஞ்சம் இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு கேக் அப்படின்னா மேபி நம்ம கேக் சேஞ்ச் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி கவர் கூட மாற்றிடலாம். புது சோஃபா வாங்கினா கூட அந்த கவர் கொஞ்சம் போட்டோம்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக தண்ணியோ இல்லை குழந்தைங்க இருக்காங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க ஃபுட் எடுத்து சிந்தாமல் இருக்கும். இந்த மாதிரி கவர் இருந்தால் ஜஸ்ட் இதை மட்டும் நம்ம எடுத்து உதறிட்டு திரும்ப போட்டுக்கலாம், நல்லா இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக கிச்சன் கிட்டே வந்தாச்சு. மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக திருவாதிரைக்களி அண்ட் வந்து கூட்டுங்க. இதான் லஞ்ச் வந்து ரைஸ் மட்டும் வச்சுட்டு அந்த கூட்டு ஏதாவது காய் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான். இங்கே வந்து அரிசி நல்லா வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சு உணர்த்திட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பும் ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அண்ட் வந்து கொஞ்சம் தேங்காய் 2 ஸ்பூன் சேர்க்கணும் இல்லையா, அதையும் வந்து துருவிடணும். அண்ட் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அரிசி பருப்பையும் நல்லா வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக நல்லா அரைச்சா கொர கொரன்னு ஆகிடும். இன்னும் கொர கொரப்பாகவே எனக்கு தெரிஞ்சு அரைச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்ட் சுற்றிட்டேன். ஸோ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக ஈஸியாக பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, நம்ம அந்த மெத்தட் தான் இப்போ பார்க்க போகிறோம்.
வெல்லம் வந்து இப்போ வந்து இதாட்டி நான் 2 கப்பு போட போகிறேன்.
ம்.
வெல்லம் வந்து 1க்கு 1.5 போடலாம். சரிக்கு சரி போட்டால் திதிப்பு சில பேருக்கு சரியாக இருக்காது. சில பேர் 1க்கு 2 போடுவாங்க. நான் 1க்கு 1.5 போட்டிருக்கேன் வெல்லம். ஒரு பங்கு ஒரு கப்புன்னா 1.5 கப்பு. ஒரு கப்புக்கு 3 தண்ணி விடணும்.
ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி.
3 தண்ணி விடணும். நான் 6 கப்பு போட்டிருக்கேன். 2 கப் பண்ண போகிறோம்.
சரி. ம்.
கொஞ்சம் இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு. 2 இதை அப்படியே ஒரு இதில் எடுத்து வச்சுட்டேன் போதும். தேங்காய் துருவினது போடணும் அப்புறம். போதும். நீ இதுலேயே கூட சாம்பார் பண்ணிடலாம்.
ஸோ இதே மாதிரி நம்ம கிளறிட்டு இருந்தால் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். அண்ட் வந்து அது கைவிடாமல் மிக்ஸ் பண்ணும், இல்லைனா கட்டி பிடிச்சிரும். ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஒரு பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துட்டு குக்கரில் வைக்க போகிறோம். நம்ம ரைஸ் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நல்லா பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த அரிசி பருப்பு எல்லாமே வெந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். அண்ட் ஓரளவுக்கு நமக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கணும் உள்ளே வைக்கும்போது, அப்போ தான் நமக்கு நல்லா திக்காக வந்து கிடைக்கும். மேலே வந்து கூட்டுக்கு தேவையான பருப்பும் இதுக்கு மேலே குக்கர் மேலேயே வச்சிடலாம். ஸோ நமக்கு 2 வேளை ஒரே டைமில் முடிஞ்சிடும். நீங்கள் காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட 9 காயா 7ஆ 9ஆன்னு தெரியல. ஸோ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுருந்தாங்க. கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், பரங்கிக்காய், சவ் சவ் அண்ட் இன்னும் என்னென்னவோ இருக்குங்க. ஏதோ கடை கடைன்னு கட் பண்ணேன். எல்லா காயும் கட் பண்ணியாச்சு. சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து போட்டிருக்கோம். தண்ணி சேர்த்துட்டு அதில் காயும் போட்டு கொஞ்சம் கட்டி பெருங்காயமும் போட்டு உப்பு லைட்டாக தூவி ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி ஆட் பண்ணி அதில் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் சாம்பார் எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தட் தான். சாம்பார் பொடியும் ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மேல் பொடி ரெடி பண்ணி வச்சுருப்போம். பருப்பு ஆல்ரெடி குக்கரில் வச்சுட்டோம். ஸோ பருப்போட அந்த மேல் பொடியும் சேர்த்து அதில் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு கூட்டும் ரெடி. ஸோ இந்த கூட்டுக்கு மட்டும் எப்போவுமே மேல் பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பொடி போட்டால் மட்டும்தான் நல்ல வாசனையாக இருக்கும். இல்லைன்னா நார்மல் சாம்பார் மாதிரி தான் இருக்கும். இப்போ எதாவது ரெடி பண்ணி வச்சுருக்கோம். குக்கரில் வச்சது பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சூடு ஆறுனதும் இது உதிரி உதிரியாக மாறிடும். ஐ மீன் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ திக்காக இருக்காது, பொல பொலன்னு இருக்கும். இதில் வாசனைக்கு ஜாதிக்காய் சேர்த்துக்க போகிறோம். ஜாதிக்காவை நல்லா துருவுனாலே நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பவுடராக வந்து கிடச்சிரும். மேபி இந்த வீடியோ பார்க்குற இருக்காது, கொஞ்சம் ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி பாலில் ஒரு பிஞ்ச் ஆஃப் இந்த ஜாதிக்காய், சாரி ஏலக்கான்ட்டு ஜாதிக்காய் பொடி மிக்ஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ நல்ல ஒரு டீப் ஸ்லீப் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அண்ட் இந்த ஜாதிக்காய் பொடியும் ஆட் பண்ணி நெய் முந்திரி பருப்பு எல்லாமே அதில் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் மேலே நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட திருவாதிரை களி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு சிம்பிள் வே தான். தனியாக பண்ணுறதா இருந்தால் கூட சூப்பராக பண்ணலாம். இது கொஞ்சம் சூடு ஆறணும். ஆறுனா நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடச்சிடும். இங்கே கூட்டுக்கு பருப்பு ரெடி. காயம் நல்லா வெந்துடுச்சு. மேல் பொடியும் ஆட் பண்ணி கலந்து சேர்க்க வேண்டியதான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அந்த களிக்கு இந்த கூட்டு எனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் வித்தியாசமான காம்பினேஷனாக இருக்கும். இது ஸ்வீட்டு, அது காரம்னு. நான் இதை தனியாக தான் சாப்பிடுவேன். பட் சேர்ந்து ரெடி பண்ணதுனால இப்போ வச்சு காட்டுறேன். பட் வீட்டில் எல்லாருக்குமே இந்த களி அண்ட் கூட்டு இந்த ஃபுல் செட்டும் ரொம்ப பிடிக்கும்.
சாம்பார் வச்சுருக்காங்க. இது ஒரு கஞ்சி,
அது களி.
களி, இதான் களி, ரொம்ப ஹெல்தி.
ஸோ நம்ம பிரணவ ஸ்வீட் சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சாக்லேட் ஸ்நாக்ஸ் தவிர வீட்டில் பண்ணுற எந்த ஸ்வீட்டுமே சாப்பிட மாட்டாங்க. பட் ஹெல்த்தியாக அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊட்டியாச்சு. இங்கே கிச்சனும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே வேலை முடிஞ்சுது. இதெல்லாம் அவனுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர காஃப், அது வந்து போகவே இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் வந்து கிடைக்காது இல்லையா? நார்மல் தண்ணி குடிச்சு குடிச்சு அண்ட் வந்து குழந்தைங்களோட பசங்க ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு ஸோ சாருக்கு செம்ம இருமல். அந்த கற்பூரவள்ளி வச்சு அந்த வாட்டர் ரெடி பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக செம்ம ரிசல்ட் இருக்குது. இந்த கிளைமேட்க்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு அங்கே ஊரில் இருக்கும்போது, கேரளாவில் இருக்கும்போது ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒரு 2 தடவை கொடுத்ததுமே நல்ல வித்தியாசம் இருந்துச்சு. சரி ரெகுலராக கொடுக்கலாமேன்னு கொடுத்துட்ருக்கேன். எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் ரெமெடி தான், பட் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 4-5 இலை போதும். இவன் பெரிய பையன்றதுனால இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 இலை எடுத்தால் தான் சரியாக வரும். அப்போ தான் சாறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது. கற்பூரவள்ளியில் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய அங்கங்கே செடியில் அப்பப்போ வந்து வச்சுருப்பேன். அது வளருது. இப்போ நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி தனித்தனி இலையாக வந்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கே கொடுக்கலாம், எதுவும் பண்ணாது. பெப்பர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா அதையும் அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க. நல்லா இலை அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி கையாலே கசக்கணும்னா அதோட சாறு சம்திங் அதோட ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக வந்துடுது. ஸோ நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அண்ட் இதை கொடுக்குறத உங்களுக்கு காட்டுறேன். அவன் குடிச்சிடுவான். ஏன்னா நேற்று நைட்டு கொடுத்த கிளிப்பிங்ஸ் தான் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். சோஃபா கவர்லாம் கூட போட்டிருக்க மாட்டேன். அண்ட் இதை நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோன்னா எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு அந்த ஜூஸ் கிடச்சிருது. அதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர் ஆட் பண்ணி அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குட்டீஸ்க்கு வந்து ஊட்டி விட வேண்டியதான்.
ஸோ 7-8 இலைக்கு மேலே எடுத்திருக்கேன். நமக்கு அந்த ஜூஸ் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இதோட ஹனி ஆட் பண்ணால் ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி இருக்குது. இதோடையே ரொம்ப சளியாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னா வெத்தலையும் லைட்டாக வாட்டி அதோட ஜூஸும் ஆட் பண்ணால் அடிஷ்னலாக நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போவுமே உடனே சளி பிடிச்சது அப்படின்னா நமக்கு அடிக்கடி அந்த மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுலேயே நல்ல ரிசல்ட் கிடச்சதுன்னா, ஏன்னா அது எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணவும் செய்யாது இல்லையா, அதனால். பிரணவா ஓகேவா? ஓகேவா? சரி. பார்த்திங்கன்னா நமக்கு கொரியர் அனுப்புகிற வேலை இருக்குது. அங்கே இருக்கும்போது எனக்கு கண்டினியூஸாக ஆர்டர் வந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாமே நோட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு, நான் வந்து சாரி. அண்ட் கொரியர்லாம் இந்த கொரியர் பண்ணிவிட்டு, ஸோ கொரியர் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அட்ரஸ்லாம் எழுதணும். நம்மளோட face pack நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இது வந்து 100 கிராம் பேக் வரும். பியூராக ஹோம்மேடாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது. ஸோ நான் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக கொஞ்சம் கூட வந்து ஒரு சின்ன விஷயம் மிஸ் ஆகாமல் பார்த்து பார்த்து வந்து ரெடி பண்ணுவேன். நம்மளோட ஹோம்மேட் face pack இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட 100 கிராம் பேக்கில் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லா ஏஜில் இருக்கிறவங்களுமே யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து பெரியவங்க சின்னவங்கலாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் ரெகுலராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின்ல அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்கும். நானுமே ஊருக்கு போயிட்டு வந்து பயங்கரமாக ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டேன் ஆகிடுச்சு. நான் ஒரு 2-3 தடவை வந்து போட்டேன். எனக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் இருக்குது. நான் இன்றைக்கும் அப்ளை பண்ண போகிறேன். இந்த கிளைமேட்க்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்டும் ஹனியும் மிக்ஸ் பண்ணி போடுங்க, கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ எனக்கு ஆயில் ஸ்கின், எனக்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கின்லாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் ஹனியும் கேர்டு மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளோட ஃபேஸ் பேக்கை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlog உங்களை மீட் பண்ணுறேன். இந்த vlog உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.